இன்னைக்கு ஐயா இந்தியாவிலே ஆறு இடஒதுக்கீடுகளை பெற்று தந்திருக்கின்றார்கள். சாதாரணமா அது செய்ய முடியுமா? ஆறு இடஒதுக்கீடுகள். இன்னைக்கு ஒரு இடஒதுக்கீடும் யாரும் இந்தியாவில யாரும் பெற முடியல. ஆனால் நினைத்து பாருங்கள், ஐயாவுடைய ஆவணப்படத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க, அருந்ததிகளுக்கு மூன்று விழுக்காடு, இஸ்லாமியர்களுக்கு மூன்றரை விழுக்காடு, எம்பிசி இருபது விழுக்காடு, வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு. மத்தியிலே மருத்துவத்துறையிலே பட்டியலின மக்கள், பழங்குடி மக்களுக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடு. இதர பிற்படுத்தப்பட்ட மக்கள் ஓபிசிக்கு இருபத்தி ஏழு விழுக்காடு. இதுதான் வரலாறு. ஆனால் அந்த அளவுக்கு ஐயாவுக்கு அங்கீகாரம் இருக்கிறதா, கிடைத்திருக்கிறதா? இல்லை. ஏன்? இந்த ரத்தத்துல பிறந்துட்டார். ஆனா இந்த சமுதாயம் எப்படி எப்படி பயன்படுத்துறாங்க பாருங்க இந்த சமுதாயத்தை. தமிழ்நாட்டில் தனிப்பெரும் சமுதாயம் இன்னைக்கு படிப்பறிவு இல்லை, குடிசையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது, கூலி வேலை செய்து கொண்டிருக்கிறது, விவசாயம் செய்து கொண்டிருக்கிறது, எந்த தொழிலும் கிடையாது. இந்த சமுதாயத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற கட்சிகள் எல்லாம் வெறும் வாக்கு வங்கிகளாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஓட் பேங்க், அவ்வளவுதான். உங்களை எப்படி பார்க்கறாங்க? ஓட்டு பேங்க், அவ்வளவுதான். தேர்தல் நேரம் வந்தா உங்களை பயன்படுத்துவாங்க, தேர்தல் முடிஞ்சா முடிஞ்சு போச்சு. அதே போன்று மற்ற சமுதாயங்களும் உங்களை எப்படி பயன்படுத்துகிறாங்க தெரியல. எங்கேயாவது பிரச்சனை வந்ததுன்னா உடனே ஓடி வருவாங்க, ஐயோ நீங்க தாங்க வாங்க, நீங்க தாங்க, நம்மளும் போவோம், பிரச்சனை இல்லை, தீர்த்து வைப்போம், பத்து இருபது முப்பது ஐம்பது கேஸ் வாங்குவோம், அதுக்கப்புறம் முடிஞ்சு போச்சு. தேர்தல் வந்ததுன்னா டாட்டா பை பை. இங்க நிகழ்ச்சி போட்டதெல்லாம் உங்களுக்காக, உங்களை தெரிஞ்சுக்கொள்ளணும், உங்க வரலாறை தெரிஞ்சுக்கணும்னு தான் போட்டிருக்கு. ஏன்னா நீங்க யார் யார் பின்னாடியே போயிட்டு இருக்கீங்க. அடுக்கு மொழியில வசனம் பேசினா அவன் முன்னாடி போயிட்டு இருக்கீங்க, சினிமாவில் நடிச்சா போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா அதை விட முக்கியம், நாங்க உங்க படி நீங்க படிக்கணும், உங்க பிள்ளைகள் படிக்கணும், படிச்சு வேலைக்கு போகணும்னு நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் நம்முடைய மருத்துவர் ஐயா அவர்கள் உங்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலம் வித்து பாருங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஏன் நம்ம தனியா ஒதுக்கீடு கேட்கிறோம்? வன்னியர்கள் ஏன் கேட்கிறோம்? ஏன் கேட்டோம்? முதல்ல தமிழக அரசு சொல்லுது, இன்னைக்கு வன்னியர்கள் இருபது விழுக்காடு எம்பிசியில பன்னெண்டு பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க, பதிமூணு பர்சன்ட் எடுத்துக்கிறாங்க. இப்படி பொய்யான செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு பொய் அது, துரோகம் அது. நான் அதுக்கு ஒரு உதாரணம் நான் சொல்றேன். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே உயர் காவல்துறை பொறுப்பில் இருப்பவர்கள் நூத்தி ஒன்பது பேர். டிஜிபி, ஏடிஜிபி, ஐஜி, டிஐஜி, இந்த டாப் போலீஸ் ஆபீசர் நூத்தி ஒன்பது பேர் இருக்கிறாங்க. அதுல எத்தனை வன்னியர்கள் இருக்காங்க தெரியுமா? ஒன்னே ஒண்ணு. இதை விட ஒரு சமூக அநீதி கிடைக்குமா? இருக்குமா? நடக்குமா? இப்போ இதை விட ஒரு சமூக அநீதி நடக்குமா? கிடைக்குது. தமிழ்நாட்டு நடந்துட்டு இருக்கு.
Seventy five years post independence, the first direct I A S officer இந்த கம்யூனிட்டி தமிழ்நாட்டில். அப்போ முதலமைச்சர் என்ன செய்யணும்? அதுக்கு இவ்வளோ மோசமா இருக்கிறாங்களே இந்த சமுதாயம், இந்த சமுதாயத்தை எப்படி வழி நடத்துவது, எப்படி முன்னேற்றுவது திட்டமிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த சமுதாயம் உங்களை அப்படியே ஓட்டு போடுது, உங்களை அப்படியே நம்புது. ஆனா அதை பற்றி முதலமைச்சருக்கெல்லாம் கவலைப்படுற மாதிரி எனக்கு தெரியல. எனக்கு நான் இந்த சமுதாயத்தை மட்டும் நான் சொல்லல, நான் தமிழ்நாட்டில் உள்ள இதே போன்று இருக்கின்ற அனைத்து பின்தங்கிய சமுதாயம், அடக்கப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, வஞ்சிக்கப்பட்ட சமுதாயத்திற்காக இங்கே நாங்கள் கூடியிருக்கின்றோம். தீர்மானத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. இங்கே நாங்கள் இந்த கூட்டத்தை நடத்துகின்ற நோக்கமே தமிழ்நாட்டில் உள்ள வன்னியர்கள் உள்ளிட்ட அனைத்து பின்தங்கிய சமுதாயங்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு மட்டுமல்ல, நல்ல முன்னேற்றங்களை கொடுக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே இங்கே நாங்கள் கூடியிருக்கின்றோம். அதுல இன்னொரு தீர்மானம் பார்த்திருப்பீங்க, பட்டியலின மக்களுக்கு இரண்டு விழுக்காடு கூடுதலாக இடஒதுக்கீடு என்று பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் என்ன செய்யணும், அடித்தளம் என்ன செய்யணும்? இந்த சமுதாயத்தினுடைய இந்த மாநாட்டுடைய முக்கியமான கோரிக்கை, தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துங்கள். மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதற்கு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றிகளை தெரிவிக்கின்றோம். காரணம், எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்களுடைய நாற்பத்தி ஐந்து ஆண்டு கால கோரிக்கை அது. நாற்பத்தி ஐந்து ஆண்டு காலமாக எத்தனையோ பிரதமர்களை ஐயா அவர்கள் நேரிலே சந்தித்தார்கள். ராஜீவ்காந்தி அவர்களை, பிறகு வி பி சிங் அவர்களை, பிறகு வாஜ்பாய் அவர்களை, பிறகு மன்மோகன் சிங் அவர்களை, பிறகு நரேந்திர மோடி அவர்களை பல முறை சந்தித்து அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து இப்பொழுது மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. இந்த வெற்றி நம் ஐயாவுக்கு கிடைத்த வெற்றி இது, நம் ஐயாவுக்கு கிடைத்த வெற்றி இது. ஆனாலும் மத்தியிலே எடுக்க முடிவு செய்து விட்டார்கள். ஆனால் நம்ம ஆளு எடுக்க மாட்டார். சரி, எனக்கு ஒரு ஆசை இருக்கு. என்ன ஆசை? நம்ம இவ்வளவு காலமா மனு கொடுத்துட்டு வரோம், இனி நம்ம மனு வாங்குகின்ற சமுதாயமாக மாற வேண்டும். முடியுமா? நீங்க நினைச்சா நடக்கும், நீங்க நினைச்சா நடக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் எல்லா அதிகாரமும் அவரிடம் இருக்கிறது, எல்லா அதிகாரிகள் இருக்கின்றார்கள், நிதி இருக்கிறது, எல்லாம் இருக்கு. ஆனா மனசு மட்டும் இல்ல அவருக்கு. ஒரு கணக்கெடுப்பு நடத்தினா தமிழ்நாட்டுல எவ்வளவு பிரச்சனை தீரும். உங்ககிட்ட நாங்க ஹைடெக் சிட்டி கேட்கல. இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க ஒரு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்றால் எல்லாம் மாலும் கட்டிட்டு, டைடல் பார்க் கட்டிட்டு, hitech city, intellectual city, road பெருசா போட்டுவிட்டு, ஏர்போர்ட் பெருசா கட்டிக்கிட்டு அதெல்லாம் நினைச்சிட்டு இருக்காங்க. இதுதான் வளர்ச்சின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது என்னை பொறுத்த வரைக்கும் வளர்ச்சியா நான் பார்க்கல. வளர்ச்சினா அதை சுத்தி வாழ்கின்ற மக்கள் முன்னேறி இருக்க வேண்டும், முன்னேற வேண்டும், படிக்க வேண்டும், வேலைக்கு போகணும். பெரிய பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங்லாம் அது வளர்ச்சி கிடையாது. ஆனால் இதைத்தான் முதலமைச்சர் அவர்கள் அதை நினைத்துக் கொண்டிருக்கின்றார். கேட்டா முதலமைச்சர் கேட்டா எனக்கு அதிகாரம் இல்லைங்கோ. தெலுங்கானாவுக்கு அதிகாரம் இருக்கு, ஆந்திரா நம்ம அமைச்சர் வந்திருக்கிறார், இங்க ஆந்திராவில் கணக்கெடுப்பு நடத்திட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் இருக்கு. கர்நாடகாவில் நடத்தி முடிச்சிட்டாங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்கிறாங்க, பீகார்ல நடத்தி முடிச்சிட்டாங்க.
அவங்களுக்கெல்லாம் அதிகாரம் இருக்கு, நம்ம முதலமைச்சருக்கு மட்டும் அதிகாரம் இல்லையா? சட்டமன்றத்துக்குள்ளேயும் வெளியிலையும் ஒரு பொய்யை சொல்லிக் கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள், உங்களுக்கு என்ன தயக்கம் இந்த கணக்கெடுப்பு நடத்தின? இல்லாதவருக்கு கொடுக்க வேண்டும், அதுதானே எங்களுடைய கொள்கை, அதான் உங்க கொள்கையும் கூட. அதே போன்று எம்பிசியில இன்னைக்கு நூத்தி பதினைந்து சமுதாயங்கள் இருக்கிறது. இந்த நூத்தி பதினைஞ்சு சமுதாயத்தில் எந்த சமுதாயத்துக்கு கிடைக்கலன்னு எப்படி தெரியும் ஐயா உங்களுக்கு? எந்த சமுதாயம் எல்லா இடத்தையும் எடுத்துட்டு போறாங்கன்னு எப்படி தெரியும் உங்களுக்கு? எத்தனையோ சமுதாயத்திற்கு எம்பிசியில ஒரு இடம் கூட கிடைக்கல. இந்தியாவிலே கிட்டத்தட்ட நினைச்சு பாருங்கள், இந்தியாவிலே நூறு கோடி மக்கள் பயன்பெறுகின்ற இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள். நூறு கோடினா எப்படி நான் கேட்பீங்க? ஓபிசி ரிசர்வேஷன் அது இருபத்தி ஏழு பர்சன்ட். அதே போன்ற எஸ்சி எஸ்டி ரிசர்வேஷன் மத்தியில் மருத்துவ படிப்பில் அதில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு ரிசர்வேஷன். ஆக கிட்டத்தட்ட நூறு கோடி மக்கள் பயன்பெறுகிறார்கள் என்றால் அதற்கு ஒரே காரணம் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தான். ஆக இதையெல்லாம் மாற்றி அமைக்க நாம் எல்லோரும் இன்று இனி வரும் காலத்திலே ஒன்று கூடுவோம். மீண்டும் சொல்கின்றேன், என்னுடைய அன்பு அண்ணன் காடுவெட்டியாருடைய அன்பு கனவு அது, ஆசை கனவு அது. நாம் ஆள வேண்டும், நாம் ஆள வேண்டும். அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தோம், எப்படி வீழ்ந்தோம், இன்று எப்படி இருக்கின்றோம், இதை நீங்கள் ஒவ்வொருவரும் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் மனது வைத்துக் கொண்டு அது வரும் காலத்திலே நாம் எல்லோரும் ஒன்றாக இணைவோம். இந்த கட்சி அந்த கட்சியெல்லாம் பார்க்காதீங்க, வாங்க இந்த அண்ணன் அன்புமணி பின்னால் நீங்கள் எல்லோரும் பாருங்கள், உங்களுக்கு விடிவு நிச்சயமாக உங்களை முன்னேற்றுவது என் கடமை, என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். ஆக இந்த செய்தி இன்னும் எவ்வளோ பேசிட்டு இருக்கலாம். ஐயா பேசணும், எழுச்சி உரை, ஐயாவுடைய எழுச்சி உரை இருக்கிறது, ஐயா பேசணும். நீங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். என்னுடைய ஒன்னே ஒரு வேண்டுகோள், நான் இந்த மாநாடு நான் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாதமாக எனக்கு தூக்கம் இல்லை. இன்றைக்கி ராத்திரியும் நான் தூங்க போகிறது கிடையாது. ஏன்னா நீங்கள் எல்லாமே நீங்கள் பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்க. அந்த செய்தி வந்த பிறகு தான் நான் எனக்கு தூக்கம் வரும். அது வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், நீங்கள் பத்திரமா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அமைதியான முறையில் நீங்கள் போங்க. நான் மற்ற தலைவர்கள் போன்று கிடையாது. நீ அத்து மீறு, அது செய், இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியா இரு, படி, படித்து வேலைக்கு போ, வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாற்ற, அப்புறம் கட்சிக்கு வா. இதுதான் என்னுடைய என்னுடைய நோக்கம். என்ன, ஒரு என் தம்பியோ தங்கையோ ஒரு வழக்கு கூட நீ வாங்கக்கூடாது. ஒரு வழக்கு, எந்த பிரச்சனைக்கும் நீ போவாதையா. ஐயா உங்களுக்கு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்துருக்கிறாரு, அதுல படிச்சு வேலைக்கு போ.
அதுதான் நோக்கமே, நம்முடைய நோக்கமே அதுதான். அதற்காகத்தான் இங்கே நம்ம கூடியிருக்கிறோம். அதனால நீங்க பத்திரமா நீங்க போங்க. அதுக்கு பிறகு நானும் வரேன், ஒவ்வொரு கிராமமா நான் வரப்போறேன் உங்களை சந்திக்க. நான் உங்களை தேடி, உங்கள் வீடை தேடி, நான் இல்லத்தை தேடி நான் வர இருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றாக ஒற்றுமையாக இருக்க வேண்டும். இந்த மாநாடை மிக சிறப்பாக இந்த திடலை ஏற்பாடு செய்த நம்முடைய action king A K Murthy, Thirukkochur ஆரம்பம் உள்ளிட்ட இங்கே எத்தனையோ பேர் இங்கே இருக்கிறாங்க, மேடையில் இருக்கிறாங்க, இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஏன் நில்லுங்களேன் கொஞ்ச நேரம். லோக்கல் லோக்கல் நிர்வாகிகளா இவங்களுக்கு ஒரு கை இந்த கைத்தட்டல் கொடுங்க. இவ்வளோ கிட்டத்தட்ட ஒன்றரை மாசமா எங்கள் இரவு பகல் இந்த வெயிலில் போட்டு எவ்வளோ வேலைகள் இந்த பிரம்மாண்டமாக மாநாடு. உங்களுக்கு எல்லாம் நன்றி நான் தெரிவிக்கிறேன். நான் இந்த மாநாட்டின் சார்பில் நன்றி தெரிவிக்கிறேன். நம்முடைய என்னுடைய அன்பு அண்ணன், பாசத்துடைய அண்ணன் சி ஆர் பாஸ்கரன் அவர்கள் எங்கே இருக்கிறார் அவர்? ஆ கை அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றி. ஏன்னா அவர் வந்து அவர் வந்து இது வரைக்கும் இருபது மாநாடுகள் அவர் நடத்தியிருக்கிறார். இன்னைக்கு இதுக்கு இந்த மாநாட்டில் இந்த மாநாட்டையும் நடத்துறான்னு அவரே எல்லாம் சேர்ந்து உட்கார் உட்கார் நடத்தியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லை, இங்கே நம்முடைய சுந்தர் நவீன் அவர்கள் டீம், பிரெசிஷன் டீமுக்கு என்னுடைய நன்றிகளை நேரத்தில் தெரிவிக்கின்றேன். எல்லாத்துக்கும் மேலே நான் காவல்துறைக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிக்கின்றேன். காவல்துறை மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்தது, மிகப்பெரிய ஒத்துழைப்பு தந்தது. ஐஜி, எஸ்பி ஸ்பெஷலாக சொல்கிறேன் நான். அப்புறம் டிஎஸ்பி பாவம் அவர் எங்கே பார்த்தாலும் சுற்றிட்டு இருந்தார். எல்லாத்துக்கும் காவல்துறையில் அவ்வளோ பேரும் எங்களுக்கு பாதுகாப்பு அளித்து இங்கெல்லாம் உங்களை ரொம்ப நாங்கள் சிரமப்படுத்திக்கிட்டோம். உங்களுக்கு நன்றிகள் இந்த மாநாட்டை சார்பில் தெரிவித்து உங்களை பத்திரமா போங்க, ஜாகிரதையாக போங்க. ஐயா இப்போ எழுச்சி உரையாற்றிருக்கிறார். ஐயா முடித்த உடனே நீங்கள் எல்லாமே அமைதியான முறையில் பத்திரமா போய், அப்போ தான் எனக்கு இந்த செய்தி எல்லாம் வீட்டுக்கு போனோன்னு செய்தி வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு தூக்கம் வரும். அதனால் நீங்கள் எழுச்சியாக இருங்கள். நாம் வெற்றி பெறுவோம். இனமே எழு, உரிமை பெறு. நன்றி.